ஹாய் உறவுகளே, வணக்கம். மூன்றாம் பிறை சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாதம் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றியும், இதை பற்றி புராண கதைகளில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும், சனி பகவானுக்கும் பெருமாளுக்கும் என்ன சம்மந்தம், எதனால் அந்த புரட்டாசி சனிக்கிழமை இவ்வளோ விசேஷமானது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் இதில் என்ன சொல்லியிருக்கேங்கிறது உங்களுக்கு புரியும். நம்ம வீடியோவை இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல புரட்டாசி சனிக்கிழமை வந்து எந்தெந்த தேதியில் வருது அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் சனிக்கிழமை வந்து 21ஆம் தேதி 9வது மாதம் வருது. இரண்டாவது சனிக்கிழமை வந்து 28ஆம் தேதி 9வது மாதம் வருது, ஏகாதசியில் வருது. அதுக்கப்புறம் மூணாவது சனிக்கிழமை 5ஆம் தேதி 10வது மாதம் வருது. அதுக்கப்புறம் கடைசி சனிக்கிழமை வந்து 12ஆம் தேதி 10வது மாதம் வருது. இது வந்து ரொம்ப அதிவிசேஷமான சனிக்கிழமை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா திருவோணம் நட்சத்திரத்தில் வருதுங்க. இப்போ வந்து இந்த 4 சனிக்கிழமைகளுக்கு நம்ம வந்து என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, 21ஆம் தேதி முதல் சனிக்கிழமை மாவிளக்கு எடுத்து நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம் பெருமாளுக்கு. இரண்டாவது சனிக்கிழமை துளசி பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு வந்து ஏகாதசி, புரட்டாசி ஏகாதசி ரொம்ப விசேஷமானது. அப்புறம் மூணாவது சனிக்கிழமை அன்னைக்கு வந்து நவராத்திரி துவங்கிடுது. இன்னும் விசேஷம் இந்த நாளில் என்ன அப்படின்னா, கிருத்திகை திதி அன்னைக்கு வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் மகாலட்சுமி வழிபாடு செஞ்சால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் கடைசி சனிக்கிழமை பார்த்திங்கன்னா நமக்கு திருவோணம் நட்சத்திரம் வந்து அமைஞ்சிருக்கு. இன்றைக்கும் நாம் வந்து மாவிளக்கு எடுத்து பெருமாளுக்கு வழிபடலாம். இல்லைன்னா தளிகை அந்த பூஜை அது பண்ணலாம். ஓகேவா? இப்போ சனி பகவானுக்கும் புதன் பகவானுக்கும் என்ன ஒற்றுமை? புதனும் சனியும் வேறு வேறு கிடையாது, ரெண்டுமே நட்பு கிரகங்கள் தான். எதனால் புரட்டாசி மாதம் இவ்வளோ விசேஷமாக பார்க்கப்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. புதன் கிரகம் அப்புறம் சனி கிரகம் இந்த இரண்டுமே பெருமாளோட தொடர்புடையதாக சொல்லப்படுது. அதுவும் இந்த புரட்டாசி மாத வழிபாடு மிகவும் பலன் கொடுக்கறதா இருக்குது. சனிக்கிழமை மட்டும் இல்லைங்க, இந்த மாதத்தில் புதன்கிழமையும் வழிபட வந்து சிறந்த நாள் தான். புதனுக்கு வந்து மிகவும் ஆதிக்கம் பிடிச்ச கடவுள், புதனுக்கு மிகவும் பிடிச்ச கடவுள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நாராயணராக இருக்கார்.
பெருமாளை வழிபட இந்த புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் உகந்த நாளாக இருக்குது. அதாவது எப்படி அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்துலையும் அழகு, அறிவு, நேர்த்தி, ஞானம் எல்லாமே நமக்கு கொடுக்கறது புதன் பகவான் மட்டும்தான். அவரை வேண்டிக்கிட்டு இந்த புரட்டாசி சனிக்கிழமை நாம் பெருமாளை பிரார்த்தனை செஞ்சால் எல்லா அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கடவுள்லையே பெருமாள் மட்டும் ஏன் இப்படி செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்குறாரு அப்படின்னா, அவரோட நெஞ்சில் மகாலட்சுமியை குடி வச்சிருக்கிறாரு. அதனால் அவரோட பார்வைப்பட்டால் நமக்கு அனைத்து செல்வ வளமும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. புரட்டாசி மாதங்கிறது 9 கோள்களில் ஒன்றான புதன் கிரகத்துக்கு ஒன்றாக பார்க்கப்படுது. சனி பகவானும் புதன் பகவானும் நட்பு கிரகங்கள் அப்படிங்கிறதுனால புரட்டாசி மாதத்தில் வர்ற சனிக்கிழமை அதிவிசேஷ நாட்களாக பார்க்கப்படுது. புரட்டாசி மாதம் ஏன் பெருமாளுக்குரிய மாதமாக கருதப்படுது அப்படின்னா, சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்வதை தான் நாம் மாசப்பிறப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த வகையில் சூரியன் கன்னி ராசிக்குள் இந்த மாதத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலம்தான் புரட்டாசி மாதம். கன்னிராசியின் அதிபதியாக விளங்குபவர் யார்? புதன் பகவான் தான். அந்த புத பகவான் மகாவிஷ்ணுவின் சொரூபம். அதனால தான் புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபடுற வழக்கம் நம்ம முன்னோர்கள் காலத்திலேருந்து வந்ததாக சொல்லப்படுது. இப்போ சனி பகவான் பெருமாளிடம் வரம் பெற்ற மாதம் அப்படிங்கிறதுனாலையும் புரட்டாசி மாதம் புண்ணியம் நிறைஞ்ச மாதமாக கருதப்படுது. புரட்டாசி மாதத்தில் வர்ற சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு வழிபாடு செஞ்சால் சனி பகவானால் ஏற்படும் இன்னல்கள்லேருந்து நாம் தப்பிச்சிக்கலாம். அதுவும் இல்லாமல் பெருமாளோட அன்பையும் முழுசாக பெற்றுவிடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த புரட்டாசி சனிக்கிழமை பார்க்கப்படுது. அதோடு இல்லாமல் அம்பாளுக்கு உகந்த நவராத்திரியும் இந்த புரட்டாசி மாதத்தில் தான் வருது. பித்ரு தோஷத்தை போக்கக்கூடிய முக்கியமான தினமாக கருதப்படும் மகாலய அமாவாசையும் இந்த புரட்டாசி மாதத்தில் தாங்க வருது. நாம் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம்னு நினச்சி தான் காலங்காலமாக வழிபட்டுட்டு இருக்கோம். ஆனால் பெருமாளை புரட்டாசி மாதத்தில் வழிபட சனி பகவான் தான் காரணமாக இருந்திருக்காரு. அதை பற்றி புராண கதைகளில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன் சனி பகவானுக்குரிய சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளாக மாறுச்சு அப்படின்னா, சனி பகவான் விஷ்ணு பகவான்கிட்ட எல்லாரும் வெறுத்து ஒதுக்குற சனிக்கிழமை சிறப்பு வாய்ந்த தினமாக மாறணும் அப்படின்னு வரம் வாங்கியிருக்காரு. இந்த வரத்தை ஏன் பெருமாள் சனி பகவானுக்கு கொடுத்தாரு அப்படின்னா, இரண்யன் இரண்யகசிபு இவங்களோட சகோதரி கோலிகா துவாபர யுகத்தில் விஷ்ணு பகவான் கண்ணனாக பிறந்திருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவரை கொல்றதுக்கு முயற்சி செய்வா ஹோலிகா. அப்போது சனி பகவானோட பார்வைப்பட்டு ஹோலிகா எரிஞ்சு சாம்பலாயிடுறா. அதனால் மனமகிழ்ந்த பெருமாள் சனி பகவானுக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்குறப்போ சனி பகவான் கேட்ட வரம் தான் இது. இதனால் சனிக்கிழமை விஷ்ணுவிற்கு உகந்த நாளாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. அடுத்து என்ன அப்படின்னா, கலியுகத்துக்கு போவோம் அப்படின்னு சனி பகவான் பூலோகத்திற்கு புறப்படுறதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்கும்போது நாரதர் வந்து சனி பகவான்கிட்ட போய், பூலோகத்தில் நீ எங்கே வேண்டுமானாலும் போ, உன் சக்தியை பயன்படுத்திக்கோ, ஆனால் திருமலை பக்கம், அதாவது திருப்பதி பக்கம் போயிடாத அப்படின்னு சொல்லி தூண்டி விடுற மாதிரி சொல்கிறாரு. இப்போ நம்ம யாராவது ஏதாவது செய்யாதன்னு சொன்னோன்னா அதை செய்வோம் தெரியுமா? அதே மாதிரி எது செய்ய வேண்டாம்னு சொல்கிறோமோ அதுதானே நம்ம செய்கிறோம். அதனால் சனி பகவான் என்ன யார் என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னு சொல்லி தன்னோட காலை திருமலை மேலே வச்சிருக்காரு. திருமலையில் கால் வச்ச அடுத்த நிமிஷம் சனி பகவான் பயங்கரமாக தூக்கி வீசப்பட்டிருக்காரு. திருமலையில் யார் இருக்கான்னு தெரிஞ்சும் நீ எப்படி இந்த இடத்துல கால் வைக்கலாம், நான் இருக்கும் இடத்தில் உள்ள மக்களை நீ துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு பெருமாள் சனி பகவானை எச்சரிச்சிருக்காரு. உனக்கு உகந்த நாளில் என்னை வேண்டும் பக்தர்களுக்கு நீ நல்லதே செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே சனி பகவான் திருவேங்கடமூர்த்தியான ஏழுமலையான்கிட்ட மன்னிப்பு கேட்டு சனி பகவான் திருமால்கிட்ட ஒரு வரமும் வாங்கியிருக்காரு. நான் பிறந்தது புரட்டாசி சனிக்கிழமை, அதனால் பெருமாளே அந்த நாளை உங்களுக்கு உகந்த நாளாக நீங்கள் மாற்றி அந்த நாளில் உங்களை வேண்டி வர்ற பக்தர்களுக்கு நீங்கள் கேட்ட வரங்களை கொடுக்கணும் அப்படின்னு வரம் வாங்கியிருக்காரு. திருமாலும் அந்த வரத்தை கொடுத்து சனிக்கிழமை தனக்கு உகந்த நாளாக மாற்றிக்கிட்டார். இது மட்டும் இல்லைங்க, காக்கும் கடவுளான விஷ்ணு பகவானுக்கு உகந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதமும் அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கு இந்த புரட்டாசி சனிக்கிழமை இவ்வளோ விசேஷமாக இருக்குது அப்படின்னா, பத்மாவதி தாயாரை கரம் பிடிக்க திருமால் சீனிவாசனா திருமலையில் அவதரித்தது இந்த புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் தான். ஓகேவா? இதனால தான் புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளாக பார்க்கப்படுது. சனி பகவானை வந்து ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்கிறதால இவர் சூரியன் மற்றும் சாயாதேவிக்கு பிறந்தவர். சனி கிரகத்தை கட்டுப்படுத்தும் சக்தி மகாவிஷ்ணு கிட்ட ரொம்ப அதிதீவிரமாக இருக்கிறதால சனி பகவான் பிறந்த இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் சனி தோஷம் உள்ளவர்கள் எள் தீபம் ஏற்றி வந்தால் சனி தோஷம் நீங்குவதோடு அஷ்டம சனி, கண்ட சனி, ஏழரை சனி போன்ற சனியோடு பிடியில் இருப்பவர்கள் இந்த மாதத்தில் பெருமாளை வழிபட்டால் சனி பகவானுடைய உக்கிரம் குறைந்து பெருமாளுடைய அருளை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம். நான் இரண்டாவது சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு, தூத்துக்குடியில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிருந்தேன். ஏகப்பட்ட கூட்டம் பார்த்துக்கோங்க, ரொம்ப கூட்டம் வந்துகிட்டே இருந்தாங்க. அதாவது வெளியூரில் இருந்து தான் அவ்வளோ கூட்டமும். அதாவது உள்ளூரில் லோக்கலில் இருக்கிறவங்கெல்லாம் சாயங்காலம் 5 மணிக்கு மேலே தான் வருவாங்க. ஃபுல்லாக வெளியூர் கூட்டம் தான், அவ்வளோ கூட்டம். அதாவது அன்னதானம் பண்ணுற இடத்துலலாம் அவ்வளோ கூட்டம். நான் அன்னதானம் போடுற இடத்துக்கு போகலை, வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே ஒரு அளவு டோக்கன் தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு நிப்பாட்டிட்டாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் எனக்கு பசிச்சுது. அதாவது கடவுளோட ஒரு அன்புங்கிறது இதுதான் போல். நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் ஒரு 45-50 வயசு இருக்கும் ஒரு அண்ணன் என்னைய தேடி வந்து எனக்கு அப்படியே என்ன சொல்கிறது, அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே சிலிர்த்து போச்சுன்னு சொல்லுவாங்கள்ல அந்த சாமி வரும்போது, அந்த மாதிரி தேடி வந்து என்னம்மா முகம்லாம் வாட்டமாக இருக்குது, சாப்பிட்டீங்களா, எந்த ஊர் நீங்கள், சாப்பிடுங்க, என்கிட்ட ஒரு டோக்கன் இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி வந்து கொடுத்துட்டு போனாங்க. நான் சரி சாமியே வந்து சாப்பிட சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்தல போய் டோக்கனை கொண்டு போய் சாப்பிட்டேன். அவங்க எல்லாருமே அங்கே லைனில் வரிசையாக நிற்கிறாங்க பாருங்கள். ஃபுல்லாக அந்த டோக்கன் காலியாகி முடிஞ்சு தான் நிற்கிறாங்க. நான் டோக்கனோடு போனதும் அவ்வளோ பேருமே ஆச்சரியப்பட்டாங்க. இவ்வளோ நேரம் கழித்து உங்களுக்கு மட்டும் எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க, உங்களுக்கு மட்டும் டோக்கன் இப்போ எப்படி கிடச்சிது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ரொம்ப எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த ஆள் யாருன்னே தெரியலை, திடீர்னு நடந்த ஒரு சம்பவம். அதாவது எதிர்பாராத நேரங்களில் இந்த மாதிரி ஆச்சரியமூட்டுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையிலையும் நடக்க தான் செய்யுது. இதே மாதிரி ஆன்மீகம் சம்மந்தமான தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, பாய், நன்றி.